அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பண்ணையில் என்னென்ன பொருட்கள் வந்து கண்டிப்பாக இருக்கணும், நாங்கள் என்னென்ன பொருட்கள் எல்லாம் வச்சுருக்கிறோம் அப்படின்றத பற்றி ஒரு சின்ன வீடியோவை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒரு பண்ணைக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது பால் கறக்கிற மிஷினு. இதுதான் நம்மளுடைய பால் கறக்கிற மிஷினு. ஏன்னா இதில் வந்து நிறைய வந்து பிரச்சனைகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் பக்கம் நம்ம ஏமாந்துருக்குறோம் அந்த மிஷினில். இதை பற்றியான தெளிவான ஒரு யூசர் ரிவ்யூவாக வந்து நான் வந்து அடுத்த வீடியோவை நான் போடுறேன். அடுத்த ஒரு முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வெயிட் மிஷினுங்க. இந்த வெயிட் மிஷின் எதுக்கு தேவைப்படுது அப்படின்னா, நம்மளுடைய எல்லா பொருளுமே மாட்டுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து உணவுப் பொருளும் பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் போட்டு தான் மாட்டுக்கு கொடுக்குறோம். அது வந்து நம்ம வந்து எச்சா போயிடக்கூடாதுன்னு இல்லை, கம்மியாக போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக கொடுக்குறோம். நம்மளுடைய தீவன முறை வரும்போது அதை வந்து நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு வெயிட் மிஷின் ஒரு பண்ணையில் இருக்கிறதுனால நம்ம நிறைய விஷயங்கள் வந்து இதில் பண்ண முடியும். நீங்கள் வாரத்துக்கு ஒரு மூணு டைம் நாலு டைம் பாலை மெஷர் பண்ணலாம். மெஷர் பண்ணுறது மூலிமா மாடை வந்து நம்ம எவ்வளோ கொடுக்குறதுக்கு பால் கறக்குதா என்ன அப்படின்ற மானிட்டர் பண்ணலாம். நம்மளுடைய கணக்கு வழக்கு பார்த்திங்கன்னா நம்ம துல்லியமாக இருக்கும். ஏன்னா எச்சா போட்டாலும் பிரயோஜனம் இல்லாமல் போகும், கம்மியாக போட்டாலும் பிரயோஜனம் இல்லாமல் போகும். அதனால் ஒரு மாட்டுக்கு எவ்வளோ தேவை, என்ன அளவு, அது எவ்வளோ பால் கறக்குதுன்றதை ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஒரு கணக்கு வைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வெயிட் மிஷின் தேவைப்படுது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வாங்கும்போது லிட்டரும் இருக்கிற மாதிரி கிலோவும் இருக்கிற மாதிரியான வெயிட் மிஷின் வந்து வாங்கிக்கோங்க. மாட்டு கொட்டகை அமைப்பு வீடியோலேயே நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நம்ம வந்து தீவன தொட்டி வந்து நம்ம கட்டவே இல்லைங்க. அந்த தீவன தொட்டியோடைய தேவையை வந்து எது வந்து பூர்த்தி செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பரி தான் எங்களுக்கு வந்து பூர்த்தி செய்யுது. இந்த ரப்பர் கூட வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப லாங் லைஃப் வருதுங்க. இதெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் ஆச்சு. இன்னுமே பார்த்தீங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இன்னொரு இதில் ஒரு முக்கியமான உங்களுக்கு பயன் என்னென்னா, நம்ம மாடை வந்து மாற்றி மாற்றி கட்டிக்கலாம். அந்த மாடு எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதுக்கு தே அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பரியை வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இதே வந்து நம்ம ஒரு ஸ்டேபிளாக ஒரு தொட்டி அமைச்சு ஒரு இடத்துல நம்ம வந்து நிறுத்திட்டோம் அப்படின்னா நம்ம மாடுகளை மாற்றி கட்டவும் முடியாது. ஒரே இடத்துலயே மாடுகளை வச்சு அங்கேயே நம்ம தீன் போட வேண்டிய சூழ்நிலை உருவாகுங்க. இந்த பரியில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோ வரைக்கும் தாராளமாக பிடிக்குங்க. இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு ஒரு கம்பி மாதிரி இல்லை ஒரு கட்டை மாதிரி அடித்து தரையில் வந்து ஒரு பக்கமாக இந்த காதை மாட்டிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் கீழேயும் தள்ளுறதில்ல மாடுக. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிதித்து முட்டி என்ன பண்ணாலுமே இது அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு உடையிறதும் இல்லை. ஈஸியாக வந்து நம்ம கழுவிக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இது. அடுத்த ஒரு முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி கிக் பார். இந்த ஆன்டி கிக் பார் பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் எங்கள் லிஸ்ட்லேயே இல்லை. இப்போ தான் வந்து முதல் முறையாக இந்த எங்கள் லிஸ்ட்டில் வந்து இந்த ஆன்டி கிக் பார் வந்து முக்கியமான பொருளாக ஆட் ஆயிருக்கு. ஏன்னா அந்தளவுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எங்களுக்கு இருந்துச்சு. இது எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உதைக்கிற மாடுகள் இருக்கிறீங்களா, அந்த மாதிரி டைமில் மடி நோய் வந்து மடி வீக்கம் வந்து மாடுகள் வந்து நம்ம வந்து பால் கறக்கிறதுக்கு ஹேண்டில் பண்ணும்போது அந்த மாதிரி டைமில், அப்புறம் கன்று போட்டு ஒரு முதல் ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து மாடு கொஞ்சம் செட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. அது தலையீத்து மாடாக இருந்தாலும் சரி, ஒரு சில ரெண்டாம் நீத்து மாடுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உதைக்கிறது, நகுந்து நகுந்து போகிறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணும். அந்த மாதிரி டைமில் நம்ம காலை கட்டி மாடை வந்து மிரள வைக்காமல் இந்த ஆன்டி கிக் வந்து யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து ரொம்ப யூஸ் பண்ணாத பொருளாக தான் இது இருக்குது. நம்ம கிட்டி போட்டு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக இது ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு அறநூறுவா ரேட்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்து வேலை முடிஞ்சிருது. ஒரு செவரோரமாக மாடை நிறுத்திட்டு இந்த ஆன்டி கிக் பார் போடும்போது மாடுனால அவ்வளோ சீக்கிரம் நகர முடியாது. நம்மளுக்கும் வந்து ப வேலைகள் வந்து ரொம்ப எளிதாக முடியுது.
அடுத்த ஒரு முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாணி வலிக்கிற தகடுங்க. நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் ஒரு பொருளா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராப்பரான ஒரு தகடு இருந்துச்சு அப்படின்னா வேலை வந்து ரொம்ப சீக்கிரமாக முடியும். நீங்கள் டக்கு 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 டக்குன்னு சாணியை வலிச்சிடலாம், சுத்தமாக வலிக்கலாம். இன்னொன்று இதில் பார்த்தீங்கன்னா புடி இருக்கிற மாதிரியான இது இருக்கும். நம்ம தகடு தகடெல்லாம் வைக்கும் போது நம்மளுக்கு கையெல்லாம் கிழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது பார்த்திங்கன்னா அலுமினியத்தில் செஞ்சுருக்கிறாங்க. அதனால் அவ்வளோ சீக்கிரம் துருவும் பிடிக்காது. நல்லா வலிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒன்று கிடச்சா நல்லா வாங்கி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸாக இருக்கும். அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தீவனம் கட் பண்ணுற மிஷின், அதாவது சாஃப் கட்டர். இந்த சாஃப் கட்டர் பார்த்தீங்கன்னா எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து தீவன செலவை வந்து ரொம்பவுமே கம்மி பண்ண முடியும். ஒரு இப்போ ஒரு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு மூணு கட் கட்டை வெட்டி நம்ம அறுத்து போட்டு அது கட்டையெல்லாம் வேஸ்ட் ஆகி அந்த மாதிரி ஆகிறதுக்கு பதிலாக நம்ம கட் பண்ணி போடும்போது ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா கம்மியாக தேவைப்படுது. இந்த தீவனத்திலேயே வந்து தண்டில் தான் வந்து அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம தீவன மேலாண்மை வரும்போது அதை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் தண்டை கழிச்சிட்டு கழிச்சிட்டு வெறும் சோகையை மட்டும் போடுறதுனால மாட்டுக்கு பெரிய நியூட்ரிஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்க போகிறதில்ல, உற்பத்தியும் நம்மளுக்கு குறையும். அந்த மாதிரி இருக்க சமயத்தில் நீங்கள் சாப் கட்டர் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லாவே வந்து உங்களுக்கு சாப் பண்ணி கொடுக்கும். ரொம்ப சீனை வந்து நல்லா நறுக்கி கொடுக்கும்போது உங்களுக்கு தண்டு இலை எல்லாத்தையுமே சேர்த்து மாடுகள் சாப்பிடும்போது நம்மளுக்கு தே நம்மளுக்கு என்ன கணக்கு போடுறோமோ அந்த கணக்கில் நம்ம வந்து பாலை எடுக்க முடியும். இருக்கிறதுலே மிக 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 முக்கியமான ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த பொருள் தாங்க. இது என்னென்னு பார்க்குறீங்களா? இதுதான் வந்து ஃபஸ்ட் எய்டு பாக்ஸ். இது ஒவ்வொரு பண்ணையிலையும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் இந்த முதலுதவி பெட்டிங்க, இந்த ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ். இந்த பாக்ஸில் நம்ம என்னென்ன பொருள் வச்சுருக்கிறோம், எந்தெந்த மருந்துகள் மாட்டுக்கு எந்த நேரத்தில் தேவைப்படுது அப்படின்றதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு தெளிவான தனி வீடியோ இந்த ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா மாட்டுக்கு முதல் உதவின்றது ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒரு மாடு வந்து டிசென்ட்ரி ஆகுது அப்படின்னா அதை முதலாக இம்மீடியட்டாக நம்ம ட்ரீட் பண்ணும்போது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு பன்னெண்டு மணி நேரத்தில் அந்த மாடு வந்து ரெக்கவர் ஆகி நம்மளுக்கு வந்து பால் த பால் குறையிறது வந்து தடுக்கலாம். அந்த மாதிரி வந்து நிறைய முக்கியமான பொருட்கள் வந்து இதில் இருக்குது. இது ஒரு தனி வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக சிசிடிவி கேமரா தேவைங்க. சிசிடிவி கேமரா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ நம்மளுடைய ஃபார்ம் செட்டப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தான் நம்ம ஒர்க் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மாடுகளை நம்ம வந்து ஃப்ரீயாக கட்டி விட்டு போனோம்னா மறுபடியும் ஈவினிங் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணிக்கு தான் வருவோம். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு மணி நேரத்துக்கு இங்கே ஃபார்மில் யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நைட்டு விட்டுட்டு போனோம்னாலும் காலையில் வரைக்கும் இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு கேமரா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இது சேஃப்டிக்காக மட்டும் இல்லாமல் மாடுக கண்ணு போகிற டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பக்கத்துலேயே இருக்க முடியாதுங்க. ஏன்னா நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது. அதனால் நம்ம கேமரா எந்த பக்கம் பக்கத்தில் இருக்குதோ அங்கே வந்து நாங்கள் வந்து அந்த செனமாடை வந்து கட்டிடுவோம். அந்த கண்ணு போடுறதுக்கு அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை அந்த ஒன் வீக் இருக்கிற டைமில் மானிட்டர் பண்ணுறதுக்காக நம்ம அங்கே கட்டிடுவோம். இமீடியட்டாக அதோட சிம்டம்ஸ் பார்த்தோன்னே நாங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வந்துடுவோம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே. நிறைய டைம் இந்த மாதிரி வந்திருக்கிறோம் நாங்கள். அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது கேமரா இருக்கிறது. இன்னொன்று, நான் மாடு படுக்குதா இல்லையா அப்படின்றத நான் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா எல்லாமே நம்ம ப்ராப்பராக பண்ணும்போது மாடு படுக்காமல் நின்றுட்டே ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா என்னால் வந்து அங்கே உட்காந்துட்டே இருக்க முடியாது. அதனால் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்போ வந்து மானிட்டர் பண்ணிடலாம் ஈஸியாக ஒரு மாட்டை. அதுக்கு உடம்பு சரியில்லையா, என்ன பிரச்சனை, அது வந்து படுக்க ஏன் கஷ்டப்படுது அப்படின்னு நம்ம உடனே ஈவினிங் வந்து அந்த மாட்டை வந்து என்னன்றதை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது ரொம்பவுமே நம்மளுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் ஒரு அதிக கறவை திறனுடைய மாடுகள் வந்து வச்சிருக்கும் போது அதுகளுக்கு வந்து அதிகமான வந்து நியூட்ரிஷன் வந்து உடம்புல இருந்து ட்ரைன் ஆகுங்க. அப்போது அதனால அதிகமான எனர்ஜி தேவைப்படும். அப்போது வெயிலுக்கு வந்து அதனால தாங்க முடியாது. அதுதான் ரீசன். ஏன்னா எல்லா மாடுகளுமே வந்து வெயிலுக்கு தாங்காது தாங்காதுன்னு சொல்லி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. மாடுகள் கறவை அதிகமாக இருக்கிறங்காட்டி அது வெயிலுக்கு தாங்க மாட்டேங்குது. அதுக்காக நம்ம வந்து ஒரே ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாவே போதுமானது இந்த ஃபாகருங்க. இந்த இடத்த வந்து நம்ம வந்து ஒரு கூலிங் பண்ணுறதுக்காக ஃபேன் வச்சு அதுக்கு எலக்ட்ரிசிட்டி செலவு பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு சின்ன ஒரு செலவில் பெருசாக எலக்ட்ரிசிட்டி செலவும் ஆகாது. இந்த ஃபாகர் வந்து ரொம்பவுமே எஃபெக்டிவாக இருக்குதுங்க. இது பகல் ஃபுல்லாக ஓடும் போது நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா மாடு வந்து நல்லாவே தீன் எடுக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா படுத்து ரெஸ்ட் எடுக்கிறானுங்க. இந்த இடத்தோட டெம்பரேச்சரை ஒரு இருபத்தி எட்டு ஒரு முப்பது டிகிரி செல்சியஸ் பக்கத்தை கொண்டு வருதுங்க. நார்மலாக ஒரு டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறுன்னு இருக்கும். அப்படி இருக்கிறத ஒரு இருபத்தெட்டு இருபத்தாறுன்னு கொண்டு வரும்போது மாடுகளுக்கு பிடிச்ச ஒரு டெம்பரேச்சர்னு பார்த்தீங்கன்னா அது இருபத்தி எட்டு. அந்த டெம்பரேச்சரில் நம்ம என்ன ஃபீடு கொடுக்குறோமோ அதுக்கான அவுட்புட்டு தாராளமாக கொடுக்கும். மாடு ஆரோக்கியமாக இருக்கும், இழப்பெடுக்காமல் நல்லா இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பண்ணைக்கு தேவை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நாய் தான் தேவைங்க பாதுகாப்புக்கு. இன்னொன்று, ஏய் வா, இந்த மாதிரி பிரீட் நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை மதிக்கவே மதிக்காது, பாதுகாப்புக்கு ஆகாது. இந்த மாதிரி நல்ல ஒரு நாட்டு நாயாக அடாப்ட் பண்ணி வைங்க, கண்டிப்பாக பண்ணைக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஏய் வாங்க, மதிக்கிறானா பார்த்தீங்களா? மதிக்கவே மாட்டானுங்க. வாங்க. உண்மையாக பொய்யான்னு தெரியல, நான் சிசிடிவி கேமராவில் வந்து வாட்ச் பண்ணுவேன். இந்த நம்ம செனமாடு கட்டுறேன்னு சொன்னீங்களா, கேமரா கடியில் கட்டுவேன். வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த மாடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கண்ணு போடுறதுக்கு ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியிலேருந்து அந்த மா நாய் பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு பின்னாடியே படுத்தே இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஒரு இருபது நாள் முப்பது நாள் கேப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாடு வரிசையாக கண்ணு போடும். இப்போ எந்த மாடு முன்னாடி கண்ணு போடுதோ அந்த மாட்டுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா நாய் படுத்துட்டு இருக்கிறத நான் கவனிச்சிட்டே இருக்கிறேன். நான் ஒய்ஃப்டையும் சொல்லிகிட்டே இருப்பேன், பாரு இது இங்கே படுத்துட்டே இருக்குது, இன்னும் ரெண்டு நாளாக கண்ணு போட்டுரும், மூணு நாளாக கண்ணு போட்டுரும் சொல்லிகிட்டே இருப்பேன். பட் அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, நான் அப்சர்வ் பண்ணது அந்த மாதிரி இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு நல்ல நாட்டு நாயை வந்து அடாப்ட் பண்ணி பண்ணையில் வைங்க, கண்டிப்பாக நல்லா நன்றியோடு இருக்கும், பாதுகாப்பாகவும் உங்களுக்கு இருக்கும். நிறைய பேர் தீவன மேலாண்மை பற்றியான பதிவு வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. கண்டிப்பாக அதுக்கான பதிவு பார்த்தீங்கன்னா அடுத்த பதிவை நம்ம போட்டுடலாம். அதில் ஒரே பதிவாக முடியாது, அதில் நிறையா பார்த்தீங்கன்னா விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மாடுகள் தேர்வும் பராமரிப்பு தீவன மேலாண்மை தான் வந்து ஒரு பண்ணையோட வெற்றியே கொடுக்கும். அதனால் நம்ம தீவன மேலாண்மை பற்றி அடுத்த வீடியோவிலிருந்து தொடர்ந்து நம்ம பதிவுகள் போடுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.